தன்னோட செகண்ட் மேரேஜ் பற்றி Meena அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே எமோஷ்னலாகவும் போல்டாகவும் பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். Meena சைல்டு ஆர்டிஸ்டாக தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜ்லையுமே டாப் ஹீரோயினாகவே வந்தாங்க. ஹீரோக்காக எப்படி படம் ஓடுதோ அதே மாதிரி மீனாக்காகவும் நிறைய பேர் தியேட்டருக்கு வந்து பார்த்தாங்கன்னே சொல்லலாம். இவ்வளோ ஏங்க, நாட்டாமை படத்தில் Meena உள்ளே வந்ததுக்கு அப்புறமா தான் Meena பொண்ணு சாங்கே வச்சாங்களாம். அப்படி மீனாக்காகவே ஸ்க்ரீன் பிளேவை நிறைய சேஞ்ச் பண்ணி நிறைய டைரக்டர் படங்களை எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த நேரத்தில் தான் மீனாக்கு மேரேஜ் நடக்குது. பிரேக்கும் எடுக்கிறாங்க, குழந்தையும் பிறக்குது. மேரேஜ் லைஃப்க்கு அப்புறமா நிறைய ஹீரோயின் சினிமாவில் நடிக்க மாட்டாங்க. அப்படி நடித்தாலும் ஏதாச்சும் ஒரு கேரக்டர் ரோல் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மித் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது எல்லாமே Meena பிரேக் பண்ணாங்கன்னே சொல்லலாம். நல்ல ஸ்ட்ராங் ரோலாவே Meena மேரேஜ்க்கு அப்புறமாவும் நடிச்சாங்க. அதையும் மக்கள் அக்செப்ட் பண்ணி பார்த்தாங்க. படமும் ரொம்ப சூப்பராகவே ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். அகெயின் அவங்க கெரியரை கிக் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்துல தான் Meena ஹஸ்பண்டுக்கு உடம்பு முடியாம போச்சுன்னு நியூஸும் வருது. கொஞ்ச நாளாவே Meena husband இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மும் ஆச்சு. அந்த சமயத்துல நிறைய பேர் நிறைய மாதிரி சொன்னாங்கன்னே சொல்லலாம். இப்படி ஏன் ஆச்சு, எப்படி ஆச்சு, மீனாக்கு போய் இப்படி ஆகலாமா அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னா கூட, இன்னொரு பக்கம் அவரோட டெத்ல ஏதோ இருக்கு, எல்லாரும் சேர்த்து மறைச்சிட்டாங்க, சம்திங் is there அப்படின்னு எல்லாமே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. Meena husband இறந்ததுக்கு அப்புறமா Meena செகண்ட் மேரேஜ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள் வந்துட்டு இருந்தது. Meena பாம்பேல பிஸ்னஸ் மேனை மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. இன்னும் சில பேர் தனுஷ் கூட செகண்ட் மேரேஜ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் மீனாவை பத்தி வந்துட்டே இருந்ததுங்க. ஆனா Meena சைட்ல இருந்து எதுவுமே கன்ஃபார்ம் ஆகல. இப்போ Meena அவங்களோட செகண்ட் மேரேஜ் பத்தி முதல் முறையா ஓபன் பண்ணியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் இல்லைன்னு இப்போ வரைக்குமே என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, ஏன்னா நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஆகும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, சடனாக இப்படி ஆயிடுச்சு. நிறைய பேர் வேற மாதிரிலாம் பேசுகிறாங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கே தெரியலங்க. என் லைஃப்ல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க, அதெல்லாமே நடக்கலை. இனி நான் இன்னொரு மேரேஜ் பண்ண போகிறதே இல்லைங்க. இனி நான் என் பொண்ணுக்காக மட்டும்தான் வாழ போகிறேன். அவள் தான் என்னோட உலகமே, அவளுக்காக தான் இனி எல்லாமே. இனி என் லைஃப்பில் மேரேஜ்னு ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனில் Meena பேசியிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே இனிமேலாச்சும் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே தான் நீங்கள் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், தைரியமாக இருங்க, நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் அப்படின்னு மீனாக்கு ஆறுதலாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான விஷயங்களை உடனே தெரிஞ்சுக்க Cine Samugam சேனலை ஃபாலோ பண்ணுங்க.